Hi, good morning. நான் உங்கள் அன்பன் பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு டாபிக் பார்ப்போம். அதாவது ரெண்டு டிசீஸ், அதாவது என்னெல்லாம் டிசீஸ்னால் diabetic patients plus cholesterol patient, அவங்களுக்கு எப்படி கொலஸ்ட்ரால் டயபெட்டிக் எப்படி டயட் மூலம் டயட் கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணலாம், அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த ஃபுட் கண்ட்ரோல் பண்ணும்போது அவங்களுக்கு டயபெட்டிக் கண்ட்ரோல் ஆகணும், அதே டைமில் கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல். இதில் என்னெல்லாம் நம்ம பார்க்கணும், அவங்களோட எப்படி சர்க்கரை அளவு எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் உணவுகள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது. அப்புறம் சர்க்கரை அளவு அதிகரிக்கக்கூடிய உணவு என்னென்ன உணவு சர்க்கரை அளவு நம்ம எடுக்கும்போது சர்க்கரை அளவு அதிகரிக்கும், அந்த உணவை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணணும். இன்னும் உணவு அட்டவணைகள், சரியான அளவு, உணவு உட்கொள்ளும் முறை, நேரம், டைமிங் ஃபுட் மேனேஜ் டைம் இருக்குது. அப்புறம் கொலஸ்ட்ராலுக்கு அளவை குறைக்கும் உணவுகள், இதே மாதிரி கொலஸ்ட்ரால் அதிகரிக்கக்கூடிய நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் கொலஸ்ட்ரால் அதிகரிக்கக்கூடிய உணவுகள், உணவு உட்கொள்ளும் முறை, உணவு அட்டவணை, இதை பற்றி ஒன்று பார்ப்போமா? சரி. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸு சுகர் வந்துட்டு நீங்கள் டாக்டரோட அட்வைஸ் எபோவ் 40 மேலே டாக்டர் அட்வைஸ் பண்ணுவார். இல்லை ஏதாவது லேபார்ட்டரியில் போய் fasting sugar, HbA1c, BPBS, HbA1c every 3 months வரைக்கும் நம்ம பார்க்குறது டெஸ்ட் பாருங்கள். உங்களுக்கு சுகரோட அளவு இருந்தானா உங்களுக்கு sugar control பண்ண அளவு அதிகமாக இருந்தானா, ஸோ நீங்கள் உணவு வந்துட்டு ப்ரீ டயபெட்டிக் வந்து உணவு கண்ட்ரோல் உணவு மூலம் நம்ம வந்துட்டு ஃபுட் கண்ட்ரோல் பண்ணலாம். டயபெட்டிக்கு மெயினாட்டு நார்ச்சத்துக்கு நிறைந்த உணவு நம்ம அதிகமாக எடுக்கணும். அதாவது கீரை வகைகள், முட்டைக்கோசு, பீட்ரூட்டு, கேரட், இந்த மாதிரி நார்ச்சத்துக்கள் அதிகம் நிறைந்த உணவுகள் எடுக்கணும். பழங்கள் வந்துட்டு ஆரஞ்சு, ஆப்பிள், ஜாக் ஃப்ரூட்டு போன்ற உணவு மிதமான அளவு. அதாவது ஜாக் ஃப்ரூட்டுனா ஒரு 5 பீஸு, ஆரஞ்சு எடுக்கலாம், பைனாப்பிள் எடுக்கலாம். இதெல்லாம் ஒரு மிதமான அளவுகள். ஒரு டெய்லி ஒரு 11 o'clock ஆகும்போது ஒரு 2 பீஸு, அந்த பைனாப்பிள்னா ஒரு 2 பீஸ் 3 பீஸு, ஜாக் ஃப்ரூட்னு ஒரு 5 பீஸு. ஸோ ரொட்டீனில் ஒரே ஃபுட்டு டெய்லி எடுக்கக்கூட ரொட்டீனில் இந்த மாதிரி பேரக்காய் ஒரு நாளைக்கு சாப்பிடலாம். இந்த மாதிரி பழ வகைகள் சாப்பிடலாம். தானியங்கள் ஓட்ஸு, பழுப்பரிசி மீன்ஸு பிளாக் கலர் ரைஸாக இருக்குது, பிளாக் கலர் ரைஸு இல்லைன்னா நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்க, நம்ம செம்பா அரிசின்னு சொல்லுவாங்க, அந்த அரிசி. ஸோ இதெல்லாம் சாப்பிடலாம். இன்னொன்று வந்து பருப்பு வகைகள். பருப்பு வகை உணவுன்னா பீன்ஸு இருக்கிற பயறு வகைகள், இதில் எல்லாம் வந்துட்டு ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக நம்ம தேவையான அளவு இருக்குது. இதெல்லாம் இந்த உணவு வகைகள் வந்து நமக்கு சர்க்கரை உணவு, இந்த உணவு சர்க்கரை அளவு வந்து கட்டுப்படுத்துகிற உணவு. அதே டைம் நம்ம தேவையான பாடிக்கு தேவையான ப்ரோட்டீன் கிடைக்கும். சரி, சர்க்கரை அளவு அதிகரிக்கக்கூடிய உணவுகள் நம்ம எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்? அதாவது இனிப்பு வகைகள், குளிர்பானங்கள், ஜூஸ் ஐட்டம், டீ, இதில் சர்க்கரை போட்டு டீ சாப்பிட்டா இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும். அப்புறம் அரிசி வகைகளில் வெள்ளை அரிசி, வெள்ளை ரொட்டி, அப்புறம் புரோட்டா, இந்த மைதா மாவு நாச்சு, இந்த பிஸ்கெட்டு, இதெல்லாம் மைதா பிஸ்கெட்டெல்லாம் மோஸ்ட்லி வீட்டுன்னு போட்டுப்பாங்க. பட் மைதா மிக்சடு சப்பாத்தி மிஷினில் ஒர்க் பண்ணதெல்லாம் வந்துட்டு மிஷின் சப்பாத்தி சாப்பிடணும், ஏன்னா அது வந்துட்டு மைதா மிக்சடு. ஸோ இதெல்லாம் மைதா ரிலேட்டட் வரக்கூடியது. அந்த ஆனால் நீளமாக இருக்குல்ல அரிசி, அது சாப்பிடலாம். வெள்ளை அரிசி வந்து நம்ம வேண்டாம், ஏன்னா அது சுகர் கண்டென்ட் வந்துட்டு அதிகமாக அதில் இருக்குது. அப்புறம் கொழுப்பு அதிகம் உள்ள உணவுகள், மீட், இறைச்சி வகைகள், இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த இவங்களோட உணவு எப்படியான நம்ம சரியான ஒரு பிளான் பண்ணி திட்டமிட்டு உணவு முறை எடுக்கும்போது சர்க்கரை அளவு வந்து கண்ட்ரோல் ஆகும். சர்க்கரை நோயை பிரத்யேக உணவு அட்டவணை அவங்க ஒரு டைம் ஷெட்யூல் பண்ணுங்க. காலையில் ஒரு 9 to 9:30னா மத்தியானம் 12:30 to 1, அதே டைமில் நைட்டு 6:30க்கு உள்ளாடி அவங்க நைட்டு உணவு எடுக்கலாம். இப்படி ஒரு நாளைக்கு 3 முக்கிய உணவுகள் 8 ஹவர் இன்டர்வலில் எடுத்துடுங்க. அதுக்கப்புறம் ஃபைபர் ஃபுட்டு, பழ வகைகள் மத்தியானம் ஒரு 12 மணி ஆகும்போது எடுத்துருங்க. அந்த மாதிரி இனி சரியான அளவு சர்க்கரை நோய் ஒரு டயட் கண்ட்ரோல் மாதிரி வந்து பண்ணலாம். ஒரு பிளேட்டில் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எப்படி நம்ம உணவு எடுக்கணும்னா, ஒரு தட்டு பிளேட்டில் ஒரு கப்பு ரைஸ்னா ஒரு கப்பு ஈக்குவல் அமௌண்ட்டாக ஒரு கப்பு வெஜிடபிள்ஸு. இனி எடுக்கக்கூடிய நேரம் சரியான நேரம் இருக்கணும். நான் நேரமாக சொன்ன மாதிரி காலையில் ஒரு 9 to 9:30, மத்தியானம் 12:30 to 1 o'clock லஞ்சாக இருக்கணும். நைட்டு வந்துட்டு 6:30க்கு உள்ளாடி பிரேக் இது எடுத்துக்கணும். இனி கொலஸ்ட்ரால் பேஷண்ட் எப்படி நம்ம கண் பண்ணணும்னா, கொலஸ்ட்ராலுக்கு நார்ச்சத்து உணவுகள் நம்ம சொன்ன மாதிரி பழங்கள், காய்கறிகள், ஓட்ஸ் பண்ணால் நார்ச்சத்து உணவு எடுக்கலாம். மீன் குறிப்பாக ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்காருன்னா அவ்வளோ மீன் எடுக்கலாம். அதே மாதிரி சால மீன் சொல்லுவாங்க நம்ம ஊரில், அந்த மீன் எடுக்கலாம். என்ன நட்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கலாம். ஆலிவ் ஆயில்ஸ் வந்துட்டு ஆரோக்கியமான கொடுத்துட்டு கோகோனட் இந்த மாதிரிலாம் இருக்கலாம். கொலஸ்ட்ரால் அதிகரிக்கக்கூடிய உணவு என்னென்னு பார்த்தோம்னா, இறைச்சி வகைகள், பொரித்த மற்ற வறுத்த உணவுகள், முழு கொழுப்புள்ள பால் பொருட்கள், இதில் வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும். உணவு உட்கொள்ளும்னு சமையலுக்கு வந்துட்டு நம்ம எப்படி ப்ரிப்பேர்னா, சமையலுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடியது வந்து நல்ல ஆரோக்கியமான எண்ணெயை பயன்படுத்த, வறுத்த மற்றும் பொரித்த உணவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். உணவுல வந்துட்டு உப்போட அளவு வந்துட்டு கம்மி பண்ணணும். உணவு முறை வந்துட்டு நார்ச்சத்து நிற முறைகள் எப்படின்னா, உணவு அட்டவணை என்னன்னா, சரியான அளவு உணவு உட்கொள்ள நம்ம ரைஸ் எடுக்கணும், அந்த அளவுக்கு வெஜிடபிள்ஸ் எடுக்கணும்.
வறுத்த மற்றும் கொழுப்புள்ள உணவுகளை அவாய்ட் பண்ணிடுங்க. இதுக்கு மேலாக நம்ம ஒவ்வொரு முறையும் இந்த டயட்டு ஒரு 15, அந்த சுகர் பேஷண்ட் வந்துட்டு ஒரு 2 வீக் வரைக்கும் இந்த உணவு முறைகள் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.